அனைவருக்கும் வணக்கம். பேரன்புடன் கதைகள் பகுதியில இன்றைக்கு பார்க்கக்கூடிய கதை ஆண்டியப்பனின் கோமணம். ஒரு அழகான கிராமத்து சாலையில ஒரு பத்து வயது சிறுமி வந்து சைக்கிள்ல வந்துகிட்டு இருக்கா. அப்ப அந்த சாலையை குறுக்க கடக்கிறதுக்காக முயற்சி பண்ற ஒரு பாம்பு சரசரன்னு அந்த பெடல்ல மாட்டி அந்த சைக்கிள் கீழே விழுந்துருது. அப்ப அந்த பொண்ணு காலில் வந்து அந்த பாம்பு கொத்திட்டு வேகமா ஓடி போயிருது. அந்த கத்துன வேகத்தை கத்துன வேகத்துல தூரத்துல இருந்து கேட்டு அந்த ஆண்டியப்பன் வேகமா ஓடி வந்து அந்த குழந்தைய பாக்குறாரு. அந்த க குழந்தையோட காலில் வந்து பாம்பு கொத்தி இருக்கு. உடனே அந்த பொண்ணை தூக்கி அதே அந்த பொண்ணோட சைக்கிள்லயே பின்னாடி உட்கார வச்சு ஓட்ட முயற்சி பண்றாரு. ஆனா இப்ப பேலன்ஸ் ப பண்ண முடியல. அப்ப தன்னோட தலையில இருக்கிற ஆஹ் துண்டை எடுத்து தன்னை அந்த பொண்ணோட காலில் இறுக கட்டி மேல வந்து ரத்தம் பரவ விஷம் பரவாம இருக்கிறதுக்காக கட்டி விட்டு தன்னுடைய கோமணத்தை உருவி பொண்ணோடைய பொண்ணையும் தன்னை இறுக க இறுக சைக்கிள்ல கட்டி பக்கத்துல இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் நிர்வாணமாவே அந்த பொண்ணை கையில தூக்கி வச்சுக்கிட்டு அவசர சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு போறாரு. சுத்தி இருக்கிற எல்லாரும் அவரை வந்து அருவருப்பாவும் கேவலமாவும் பாக்குறாங்க. ஆனா டாக்டர்ஸ் மட்டும் ஆச்சரியமா பார்த்து இப்படி கூட ஒரு பேஷண்ட்டை கூட்டிட்டு வருவாங்களா அப்படின்னு ஆச்சரியமா உறைஞ்சு போய் பாக்குறாங்க. உடனே அவர் அவசர அவசரமா குழந்தைக்கு பாம்பு கடிச்சிருச்சு, சீக்கிரம் பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி டாக்டர் கிட்ட கொடுத்துட்டு வராங்க. அந்த பொண்ணை கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே நிக்கிறாரு. தன்னுடைய சைக்கிள் பக்கத்துல இருந்த அந்த கோமணத்தை எடுத்து கட்டிக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த தகவலை கேள்விப்பட்டு அந்த குழந்தையோட அப்பா அம்மா சொந்தக்காரங்க எல்லாருக்கும் அந்த மருத்துவமனை நோக்கி வந்துட்டாங்க. அந்த குழந்தையோட அப்பா யாருன்னா அந்த ஊரோடைய ஊராட்சி மன்ற தலைவர். உடனே இதை கேள்விப்பட்டுட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா நிர்வாணமா வந்து என் குழந்தைய தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துவேன் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விசாரிப்பும் இல்லாம அந்த ஆண்டியப்பனை போட்டு அவ அந்த ஊராட்சி மன்ற தலைவரும் கூட வந்த சொந்தக்காரர்களும் போட்டு அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க. அவர்கிட்ட அந்த கோமணத்தை உருவி ரத்த கலரி ஆகிற அளவுக்கு அடி அடின்னு பொளந்து போடுறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு போய் கேட்கறதுக்காக அவசர பிரிவு சிகிச்சைக்கு போறாரு அவங்க அப்பா. அப்ப வெளியே வந்த டாக்டர் சொல்றாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் லேட்டா வந்திருந்தா அந்த விஷம் உடம்பு ஃபுல்லா பரவி பொண்ணு வர வழியிலேயே இறந்து போயிருக்கும், பரவாயில்ல நல்ல வேளை அவர் தூக்கிட்டு வந்து காப்பாத்தி இருக்கிறாரு, நீங்க அவருக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்றாங்க. உடனே தன்னுடைய தவறை உணர்ந்த அந்த பொண்ணோட அப்பா அவரை தொலைவுறாரு. எங்கடா காணோன்னு பார்த்தா அவர் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே ஓரத்துல குப்பை மேல எல்லாம் தொலைவிட்டு இருக்கிறாரு. வந்து ஐயா என்னை மன்னிச்சிருங்க, ரொம்ப நன்றி என் குழந்தைய காப்பாத்துனதுக்கு, உங்களுக்கு என்ன வேணும், எவ்வளவு பணம் வேணும் சொல்லுங்க நான் தரேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு வேணாங்க, என்னோட கோமணத்தை மட்டும் கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கேக்குறாரு. உடனே மாமா மனசு உடைஞ்சு போய் அழுது அவரோட காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்க தயவு செய்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பக்கத்துல இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்லி அந்த கோமணத்தை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு, இந்த தயவு செய்து இந்த என்னை மன்னிச்சிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க, ஆஹ் நீங்க என்னமோ லட்சக்கணக்கில் காசு தரேன்னு சொன்னீங்க, அதை வச்சு எனக்கு ஒண்ணும் வேண்டாம், முடிஞ்சா ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி நம்ம ஊருக்கு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கோமணத்தோட நடந்து போறாரு. இது ஆண்டியப்பனினுடைய கோமணம் அப்படிங்கிற கதை. தொடர்ந்து அடுத்த ஒரு சிறப்பான ஒரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.